இந்த வரவு செலவு திட்டத்தை செதுக்கிட தேவையான பல ஆலோசனைகளை வழிகாட்டுதலும் வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர்களுக்கு மீண்டும் என் மனம் நிறைந்த நன்றிகளை நான் உரித்தாக்குகிறேன். ஏற்றுமதி தயார்நிலை குறியீட்டில் நாட்டிலேயே முதலிடம். மின்னணு பொருள்கள், மோட்டார் வாகனங்கள் உற்பத்தியிலும் ஏற்றுமதியிலும் நாட்டில் முதலிடம். புத்தொழில் சூழல் அமைவுக்கான தரவரிசையில் முன்னணி மாநிலம். தொழிற்சாலைகளில் பணிபுரியும் மகளிரின் பங்கேற்பு நாட்டிலேயே முதன்மை. உயர்கல்வி சேர்க்கையில் நாட்டிலேயே முதலிடம். தேசிய தரவரிசை பட்டியலில் தமிழ்நாட்டை சார்ந்த 144 கல்வி நிறுவனங்கள் இடம்பெற்று நாட்டிலேயே முதலிடம். இவ்வாறு உலகமே வியந்து பாராட்டும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு அயராது உழைத்த தலைவர்கள் பலரும் இம்மாமன்றத்தில் ஓவியமாக உறைந்து நின்றாலும் நம் எண்ணங்களில் என்றென்றும் நிறைந்து நம்மை வழிநடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அந்த வழியில் நமது மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் நாமெல்லாம் பணியாற்றுவது நமக்கு கிடைத்த பெருமை. காவல் குழவி ஓம்பு கொள்பவரின் ஓம்புமதி அழிதோ தானே அது பெருள் அருங்குரைத்தே. ஒரு அரசன் தன்னுடைய குடிமக்களை ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை காப்பது போல் பாதுகாத்திட வேண்டும் என புறநானூற்று பாடல் ஒன்று அழகுற விளக்குகிறது. அதே வழியில் நல்லாட்சி நடத்தி வரும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரின் பாதுகாப்பான கரங்களை பற்றி தமிழ்நாட்டின் மக்கள் தன்னம்பிக்கையுடன் தங்களுடைய வெற்றி பயணத்தை தொடர்ந்து வருகின்றனர். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கு அயராது உழைத்த நிதித்துறையின் முதன்மைச் செயலாளர் திரு தா. உதயச்சந்திரன் ஈயாப்பா அவர்களுக்கும் நிதித்துறையின் பிற அலுவலர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வரவு செலவு திட்டத்தை செதுக்கிட தேவையான பல ஆலோசனைகளையும் வழிகாட்டுதலும் வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர்களுக்கு மீண்டும் என் மனம் நிறைந்த நன்றிகளை நான் உரித்தாக்குகிறேன். நான் பிறந்த விருதுநகர் மாவட்டத்தில் தோன்றி சங்க தமிழ் பாடலை பாடிய ஆண்டாள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உற்றோமே ஆமே உனக்கே நாம் ஆட்சிவோம் என்ற வரியை நினைவு கூர்ந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உறங்கும் இடம் நோக்கியும் தொழுது என் உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வெல்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.
சொல்லிடலாமா?
நாளை செவ்வாய்க்கிழமை 20/2/2024 அன்று வினாக்கள் விடைகள் நேரத்தை ஒத்திவைப்பது குறித்து மாண்புமிகு தீர்மானம் மாண்புமிகு அவை முன்னோர் அவர்கள்.
நீங்களே சொல்லிட்டீங்க, அப்புறம் தீர்மானம் இருக்கு. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சட்டப்பேரவையின் முதல் ஒரு மணி நேரம் வினாக்கள் விடைகள் என்று உள்ள சட்டமன்ற பேரவை விதி 32 நாளை 20/2/2004 தளர்த்தி அந்நேரத்தை அரசினர் அலுவலர்களுக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தை முன்மொழிகிறேன்.
மாண்புமிகு அவை முன்னோர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது. 20/2/2024 செவ்வாய்க்கிழமை வினாக்கள் விடைகள் நேரம் இல்லை. பேரவையின் இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் முடிவுற்றன. பேரவை மீண்டும் நாளை காலை 10 மணிக்கு கூடும். வணக்கம்.